நான் மதுரை காரன், அதனால் நான் அப்படிப்பட்டவன் கிடையாது. நண்பர் ஜாஃபர் சாதிக் பற்றி அமீர் சொன்ன தகவல். தற்பொழுது அமீருக்கும் கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக்கிற்கும் உள்ள தொடர்பு குறித்து மிகப்பெரிய சர்ச்சையாக வெடித்து இயக்குனர் அமீரை மிகப்பெரிய சிக்கலில் சிக்க வைத்துள்ளது இந்த விவகாரம். இதற்கு முக்கிய காரணம் இயக்குனர் அமீரின் நெருங்கிய நண்பராக போதைப்பொருள் கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக் இருந்து வந்ததுதான். தன்னை பற்றி வரும் குற்றச்சாட்டுகளுக்கு விளக்கம் அளிக்கும் வகையில் பேட்டி ஒன்றில் பேசிய இயக்குனர் அமீர், ஜாஃபர் சாதிக்கை ஒரு நிகழ்ச்சியில் தம்பியின் உயரத்தை பக்கத்திலிருந்து பார்க்க வேண்டும் என்று அமீர் பேசியது குறித்த கேள்விக்கு, ஒரு திருமணத்திற்கு செல்கிறோம் என்றால் 16 பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும் என்றுதான் வாழ்த்துவோம், நாசமா போங்க என்று வாழ்த்துவோமா? அது மாதிரிதான் ஜாஃபர் சாதிக்கை வாழ்த்தினேன் என தெரிவித்த அமீர், மேலும் அடுத்த கேள்வியில் திரைப்படத்துறையில் இருக்கும் பலருக்கு 2010 ஜாஃபர் சாதிக் ஜக்குபாய் படத்தின் திருட்டு விசிடி விற்ற வழக்கில் கைது செய்யப்பட்ட போது தெரியும். அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு எப்படி ஜாஃபர் சாதிக் இதுபோன்ற சட்டவிரோத செயலில் ஈடுபட்டது தெரியாமல் போனது என்ற கேள்விக்கு பதிலளித்த அமீர், இதை ஏன் திரைப்படத்துறையில் இருக்கிற யாருமே என்னிடம் சொல்லவில்லை? அப்படி இருக்கையில் எனக்கு எப்படி ஜாஃபர் சாதிக் குற்ற பின்னணி உள்ளவர் என்று தெரியும் என்று ஒரே போடாக போட்டுவிட்டார் அமீர். மேலும் நான் ஜாஃபர் நடத்தும் தொழிலுக்கு உள்ளே செல்லவில்லை, என்னுடைய சினிமா சார்ந்த தொழிலுக்கு உள்ளேதான் ஜாஃபர் வந்துள்ளார் என தெரிவித்தவர், இந்த விவகாரத்தில் கரு பழனியப்பன், வெற்றிமாறன், விஜய் சேதுபதி என எல்லாத்தையும் தொடர்பு படுத்தி சிலர் சித்தரிப்பது அவர்களின் ஒரே நோக்கம் நான் உட்பட அனைவரும் பாசிசத்தை எதிர்த்து குரல் கொடுத்து வருவதால் தான். அதனால் இந்த விவகாரத்தில் ஒட்டுமொத்தமாக எங்கள் எல்லோரையும் சிக்க வைத்து வீழ்த்த பார்க்கிறார்கள் என தெரிவித்த அமீர், நான் ஒவ்வொரு காலகட்டத்திலும் நண்பர்களால் தான் வீழ்ந்துள்ளேன், எதிரிகளால் என்னை வீழ்த்த முடியாது என தெரிவித்தவர், எதிரிகளிடம் மிகவும் கவனமாக இருப்பேன், நண்பர்களிடம் கவனமாக இருக்க மாட்டேன், அது என்னுடைய பழக்கமும் இல்லை, மதுரை மண் என்னை அப்படி பழக்கவில்லை என தெரிவித்த அமீர், மிகவும் கவனமாக இருப்பேன், புதியதாக யாரிடமும் அவ்வளவு எளிதாக பழகிவிட மாட்டேன், யாரையும் அருகில் கூட அவ்வளவு எளிதாக சேர்க்க மாட்டேன், குறிப்பாக மது குடிப்பவர்களிடம் எனக்கு பழக்கமே கிடையாது. 5 நிமிடம் தொலைபேசியில் மதுபோதையில் பேசினால் கூட அந்த தொலைபேசி அழைப்பை துண்டித்து விடுவேன் என தெரிவித்த அமீர், குடிபோதையில் இருக்கக்கூடியவர்களை தன்னுடைய உதவியாளராக கூட நான் வைத்துக் கொள்ள மாட்டேன் என தெரிவித்தவர், நான் மிகவும் கவனமாக என்னுடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறேன், அப்படி இருக்கையில் எனக்கு நண்பராக வரக்கூடியவர்களை ஆராயக்கூடிய பழக்கம் என்னிடம் கிடையாது. இப்போது வந்த பிரச்சனையின் காரணமாக இனிமே எனக்கு நண்பராக வருபவர்களை நான் ஆராய்கிறேன் என அமீர் தெரிவித்துள்ளது பற்றி உங்கள் கருத்துக்களை comment செய்யுங்கள்.
உங்கள் Dinaseval.